Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். ஸோ மதுரை Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம்ங்க. டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ மதுரை மகன்யாஸில் ஆடி தள்ளுபடி போய்கிட்டு இருக்குங்க. எந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் பெஸ்ட் ப்ரைஸில் சாரீ கலெக்ஷன்ஸை வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் எங்கே போனாலுமே இவ்வளோ பெஸ்ட் ப்ரைஸ், இவ்வளோ பெஸ்ட் குவாலிட்டி எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த லெவலில் உங்களுக்கு பெஸ்ட்டு குவாலிட்டி சாரீஸை வந்து பெஸ்ட்டான ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க நம்ம மகன்யாஸில். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம பார்க்குறது இந்த நாலு அழகான காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ க்ரீன்லேயே ரெண்டு ஷேட் ஆஃப் க்ரீன் இருக்குது பாருங்கள். Darker shade of green, lighter shade of green, blue, red. So இதுதான் நம்ம பார்க்க போகிற காட்டன் சாரீ கலெக்ஷன். உங்களுக்கு பார்டர் வந்து இந்த மாதிரி ரெட்டப்பட்ட பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி செக்டு பேட்டர்ன், பாக்ஸ் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன் அக்கா ரேட் எவ்வளோ? இந்த சாரீ கலெக்ஷன்ஸோட ரேட் வந்து பார்த்துடலாம். ஸோ டேக் ரேட்லேருந்து உங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வரும். எழுநூற்றி முப்பத்தஞ்சு, இதுலேயும் அஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி சாரீ கலெக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த காட்டன் சாரீ வந்து பார்த்திங்கன்னா டபுள் சைடு பார்டர் வந்ததுங்க. சாரியோட உள்ள ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பாக்ஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க, செக்டு பேட்டர்ன் மாதிரி. ஓகேக்கா. ஸோ முந்தான இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் ரன்னிங் அக்கா? ஸோ ரன்னிங் ப்ளவுஸ் வரக்கூடிய பேட்டர்ன் தான். ஸோ இதில் நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக கூட ப்ளவுஸ் வியர் பண்ணிக்கலாம். ஓகேக்கா. ஸோ அதிலே வந்து ப்ளூ கலர் பார்க்கலாம். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நச்சுன்னு ஒரு நாலு காட்டன் சாரீஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வெயிலுக்கு காட்டன் சாரீ எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம Mahanyas. ஸோ சாரியோட ஓவரால் வியூ இதுதான். டபுள் சைடு உங்களுக்கு அழகான ப்ளூவில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி முந்தானை வந்துடுது. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டார்க்கர் ப்ளூவில் வந்து இந்த ப்ளூக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் நீங்கள் போடலாம். இல்லைனா கோல்டன் ப்ளவுஸ் கூட நீங்கள் மேட்சப் பண்ணிக்கலாம். இல்லை கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கூட நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாத்துக்குமே. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே Mahanyas கலெக்ஷன். இது பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரே கலரில் வராமல் அந்த பார்டர் மட்டும் உங்களுக்கு ரெண்டு டபுள் ஷேடட் கலரில் ஒரு ரெட்டோட மிக்ஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்குது இந்த சாரீ. ஸோ எனக்கு இந்த சாரீ தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த பேட்டர்னில் எந்த சாரீ பிடிச்சிருக்குன்றதை சொல்லுங்கள். முந்தானையில் இந்த மாதிரி லைன்ஸ் ஜரி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே. ஸோ எல்லாமே உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் தான் வருது. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரெட் ப்ளவுஸில் கூட இந்த சாரியை மேட்சப் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது அழகான ரெட் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இது வந்து சிங்கிள் டோன்டு சாரீ. இதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த சாரீ வந்து டபுள் டோன்டு சாரீ.
ஸோ ரெட்டில் வந்து டபுள் சைடு பார்டர் வந்துடுது. கோல்டன் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இது முந்தான கோல்டன் ஜரியில் உங்களுக்கு லைன்ஸ் மாதிரி வருது பாருங்கள். ஓகே, ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் வந்துடுது. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். காட்டன் சாரீஸில் செக்டு பேட்டர்னில் பார்டர் வந்து ரெட்டப்பட்ட பார்டரில் ரொம்ப ஒரு டிப்பிக்கலான ஒரு காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்றத தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் நாச்சியாஸ் ரெகுலராக நம்ம வீடியோஸ் பாருங்கள். மஹன்யாஸில் போடுற எல்லா வீடியோஸையும் ரெகுலராக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மஹன்யாஸில் என்னென்ன வந்து ஆஃபர்லாம் வருது அப்படின்றத அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ்லாம் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.